டேய் டேய், நான் நோயே சொல்லலடா.
நோ சொன்ன அறுத்துப்பேன். நோ சொல்லையா? ஆ, அப்ப நீ எஸ் சொல்லிக்கையும் கை எடுத்துட்டே இருப்பேன்.
சீ போடா.
ஏ எஸ் சொல்லு, ஏ எஸ் சொல்லிட்டு போ. நீ ஓகே சொல்லன்னு வையேன், தூக்கம் தூங்கிடுவேன்.
ஏய் என்னடா பண்ற? டேய் வேணாடா, கீழே இறங்குன்னு சொல்றல, முதல்ல கீழே இறங்கு.
தூங்கிடுவேன் நிஜமாலே. ஓகே சொல்லு, ஓகே சொல்லு, தொகவா தொகவா, ஓகே சொல்லு, தொகவா.
வேணாம். ஷோ தூங்கு போ.
உன்னெல்லாம் லவ் பண்றதுக்கு நானே இதெல்லாம் பண்ணிக்கிட்டு செத்து போயிடலாம்டா.
ஏய் ஏய் கண்டுக்காம போற. ஏய்
ம் ம் ஷோப்பாடா.
ஏய்,
தூ
அவ வரும்போது என் பேரை சொல்லு போ, வரும்போது பேர் சொல்லு போ, அவ வரும்போது பேர் சொல்லு போ, அவ வரும்போது என் பேரை கத்து போ, அவ வரும்போது பேர் சொல்லு போ. அஞ்சு ரூபா தான் இருக்குது, இது புடி, பேலன்ஸ் அப்புறம் தர புடி புட்றா.
சொன்னாலும் என்னன்னா
ஐயோ,
ஆளும் என் மூஞ்சியும் பார்.
அவளை எவ்வளோ சின்சியராக லவ் பண்ணேன் தெரியுமா? ஒரு டெக்ஸ்டில் லெட்ஸ் பிரேக்கப்னு சொல்லிட்டு பிளாக்கே பண்ணிட்டா. என்ன ரீசன்னு கூட சொல்லலை. என்ன ரீசன்னு தெரிஞ்சாவது நல்லாயிருக்கும். அவளை மறக்கவும் முடியல, அவளை பற்றி நினைக்காம இருக்கவும் முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
கவலைப்படாத அர்ஷத், அதான் நான் இருக்கேன்ல. என்னால் உன்னை அப்படி பார்க்க முடியல.
I want to make you happy.
He is so cute.
ஏன்னா இல்லை, அதான்.
Mm-hmm.
Photo எடுத்துக்கிறீங்களா?
Hey, yeah, sure.
IPhone இருக்குங்க, இருங்க. ஆ Smile.
Look there, look there, look there.
ஆ ஆ எடுத்துட்டேன். ஆ, இது எப்படி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறது?
Um, share it இருக்கா?
ஃபோனில் ஸ்பேஸே இல்லைங்க.
Uh, Bluetooth? Oh, iPhone.
ஆமாம். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணவா?
Hmm, sure.
Number.